குறிப்பாக ஒரு நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்து ஐந்தாம் ஆண்டில் அடி வைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெருமைக்குரிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒருவர் தான், ஒருவர் மட்டுமே தான். அவர்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள். அவர் அந்த ஐந்தாம் ஆண்டில் நாங்கள் அடியெடுத்து வைக்கின்றோம். முதலமைச்சராக, அமைச்சர் பெருமக்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம் என்று சொன்னால் இந்த நான்கு ஆண்டுகளும் இந்த தமிழ்நாடை முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சேவகர்களாக நாங்கள் விளங்கியிருக்கின்றோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி என்று வரும் பொழுது ஒரு திருக்குறளை சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம். அகலாது அணுகாது தீக்காய்வார் போக இகழ்வேந்தர் சேர்ந்து கொள்வார் என்கின்ற ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒருவர் என்னுடைய நினைவில் வந்து வந்து செல்வார். இது அவருக்காக எழுதப்பட்டதாக இருக்குமோ என்று கூட எனக்கு என்ன தோன்றும். சென்னை கிழக்கு மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள் இதுக்கான விளக்க உரை முத்தமிழர் kalaignar என்ன சொல்லியிருக்கிறார் நான் சொல்லும் பொழுது, இது கண்டிப்பாக யாருக்காக இது எழுதப்பட்டிருக்கலாம், இது யாருக்கு பொருந்தும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நெஞ்சமெல்லாம் எழுந்திருக்கின்ற முத்தமிழர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, முடி மன்னருடன் பழகுவோர் நெருப்பில் குளிர் காய்வது போல அதிகமாக நெருங்கி விடாமலும் அதிகமாக நீங்கி விடாமலும் இருப்பார்கள் என்கின்ற ஒரு விளக்க உரை. இதை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு மாவட்ட கழக செயலாளர், ஒரு அமைச்சர் தான் எனக்கு நினைவுக்கு வருவார். ஒரு அரசன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்க ரொம்ப நெருங்கி ஒட்டி இருக்கக்கூடாதான், அதே மாதிரி அவங்க விட்டு விலகியும் போயிடக்கூடாதான். அப்படி விலகி போயிட்டாங்க அப்படின்னா அந்த அரசன் அந்த அமைச்சரையும் மறந்து விடக்கூடியதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப நெருங்கி இருந்தீங்க அப்படின்னாலும் ஏதாச்சும் ஒரு விதத்துல வந்து அது பாழாக போய்விடும். அது எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசனும் அமைச்சனும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், குளிர்காலத்துல குளிர் காய்வது போல அந்த நெருப்பு அங்க இருந்துச்சுன்னா இங்க இருந்துகிட்டு அந்த குளிர் காய்வது போல இருக்க வேண்டும் என்று அந்த அதோட அர்த்தத்தை அது சொல்லுகிறது. நெருப்பு கிட்ட கிட்டக்க போனீங்கன்னா நீங்க பொசிக்கிறீங்க, தூரத்தில் நின்று அதுக்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டிய அந்த பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அது அப்படிப்பட்ட ஒரு மாவட்ட கழகத்துடைய செயலாளராக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். நான் காரில் என் கூட ஏறி உட்காந்து ஒன்றும் பேசல, அவரை பார்த்து முறைச்சிக்கிட்டே உட்காந்துருந்தேன். என்னங்க முறைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. இது எப்படி உங்களுக்கு தோணுது?
ஆக இன்றைக்கு ஒரு நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு அரசாங்கத்தினுடைய சாதனையை இது போன்ற ஊர்திகள் மூலமாக இந்த திட்டங்களை எடுத்து சொல்லுகின்ற ஒவ்வொரு சமுதாயம், இளைய சமுதாய சமுதாயம் ஒவ்வொருவரும் இன்னைக்கு எந்த விதத்தில் ஒரு பயனாளியாக இருக்கிறார்கள் என்பதை ரொம்ப அழகாக இன்னைக்கு அதை எடுத்து சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த மாதிரி யாருமே சிந்திக்காத ஒரு செயலை செய்வதன் மூலமாகத்தான் மக்களுடைய அன்பையும் தலைவருடைய பாசத்தையும் சேகரிக்கக்கூடிய சேகர் பாபுவாக இருக்கக்கூடியதான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்பதை நான் பறைசாற்ற விரும்புகின்றேன். ஆக அப்படிப்பட்ட இந்த மாவட்ட கழகம் சார்பாக எங்க நடக்குது நிகழ்ச்சி? ஒரு எம்எல்ஏ ஆபீஸ்க்கு வாசல்ல நடக்குது. யார் அந்த எம்எல்ஏ? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினருக்கும் தலைமை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எம்எல்ஏ ஆபீஸ் வெளியில உட்கார்ந்து நம்ம எல்லாம் பேசி என்ன பேசிட்டு இருக்கோம்? நாங்க சும்மா ஒரு கதை அடிக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கிறோமா? ஒரு மேடை அமைத்திருக்கின்றோம். அந்த மேடையில நாங்க செய்த சாதனையை சொல்லக்கூடிய ஒரு மேடையாக அது அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் இது திராவிட மாட மேடை. அது இந்த திராவிட மேடையிலிருந்து திராவிட மாடலுடைய சாதனைகளை பேசக்கூடிய விதமாக. அதான் முதல்ல அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், அனைத்து நிலையில் இருக்கின்ற நிர்வாகிகள், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற கலைக்கும் அர்ச்சனாவுக்கும் முதல்ல என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும். நாங்க ஒட்டுமொத்தமாக ஸ்டேட்டுக்கு பட்ஜெட் போட்டு நாங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஒரு பக்கம் கொண்டு போகிறோம் என்று சொன்னால், நம்முடைய மாநகராட்சியினுடைய வணக்கத்துக்குரிய மேயர் நம்முடைய பிரியா அவர்கள் மாநகராட்சி சார்ந்து அதிகப்படியாக இன்னைக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமாக கவனம் செலுத்துகிறார். அதற்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு பேரணி போன்ற ஒரு அணிவகுப்போட நீங்க வந்தீங்க. இதுல எல்லா செக்டர் ஆஃப் பீப்புளும் இருக்கிறீங்க. இதுல பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறீங்க. இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லாரும் இன்னைக்கு ஒரு விதமான ஒரு பயனாளிகளாக அந்த அணிவகுப்பு வந்தது. எல்லாருமே உட்கார்ந்து நம்ம பார்த்திருக்கோம், நம்ம அதை இல்லை என்று சொல்லவில்லை. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வடசென்னை என்று வரும் பொழுது இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுற சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி முத்தமிழ் கலைஞருக்கு இந்த வடசென்னை மேல ஒரு அக்கறையும் அன்பும் பாசமும் உண்டதோ அதையும் மிஞ்சுகின்ற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்று முதல்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி தான் அந்த திட்டத்தை ஆரம்பிச்சார். ஆனா இன்னைக்கு எவ்வளவு கோடிக்கு திரும்ப வேலை நடந்தது, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பிட்டு இன்றைக்கு வேலைகள் நடைபெறுகிறது என்று சொன்னா ஒரு சந்து பூந்து விடாம அங்க என்னென்ன மக்களுக்கு தேவை. இப்ப வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம அன்பு அமைச்சர் நாங்க காமிக்கிறோம், இங்க இருந்து மெட்ரோ வாட்டர் போட்டுட்டு இருக்கோம், இங்க இருந்து ரோடு நாங்க போட்டுட்டு இருக்கோம், இங்க என்னென்ன தேவை என்பதெல்லாம் வரிசையா அதை பட்டியலிட்டு சொல்லிக்கிட்டே வந்தாரு. அதாவது வட சென்னை என்பது ஒரு வளர்ச்சி பெறுகின்ற சென்னையாக இன்னைக்கு மாற்றக்கூடியவராக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தால் நம்ம கண்கூடாக நம்ம பார்க்க முடிகின்றது. குறிப்பாக ஒரு நாட்டினோட வளர்ச்சி இவ்வளவு திட்டங்களை நீங்க கொண்டு வரீங்க, நாலு வருஷமா பல திட்டங்களை கொண்டு வந்தீங்க. இன்றைக்கு எல்லாரும் சொல்றாங்க குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள் மாணவ செல்வங்கள் என்ன சொல்றாங்க, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்த்து அப்பா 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 என்று அந்த பிள்ளைகளை அழைக்கிறார்கள். இது என்ன புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்தனால இந்த பிள்ளைங்க சொல்றாங்களா? இல்ல தமிழ் புதல்வன் திட்டம் நாங்க கொண்டு வந்தனால இந்த பிள்ளைங்க சொல்றாங்களா? இல்ல இரண்டு வருஷத்துக்கு முன்பு நாங்க காலை உணவு திட்டம் கொண்டு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பிள்ளைங்க இன்னைக்கு பயனடைகிறார்களே, அதனால இந்த பிள்ளைங்க சொல்றாங்களா? ஒரு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வரும்போது கொரோனா காலம், உடனடியாக ஸ்கூல்லாம் திறக்கல. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர் மாசம் ஒரு ஃபேஸ் அந்த ஸ்கூலை தான் நம்ம திறந்தோம். படிப்படியா தான் நம்ம திறந்துட்டே வந்தோம் நம்ம. ஆனால் இந்த திட்டம்லாம் இந்த ஒரு வருஷமாக, ஒன்றரை வருஷமாக, ரெண்டு வருஷமா இருக்கிற திட்டங்கள். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த கொரோனா காலத்துல தன்னுடைய பெற்றவங்க ரெண்டு பேரையும் இழந்த பிள்ளைங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பிள்ளைங்களோட பேர்ல ஐந்து லட்சம் ரூபாய் வைப்பு நிதி வைக்க வேண்டும் என்று சொன்னார் பாத்தீங்களா. அன்றைக்கே ஒட்டுமொத்த எல்லா பிள்ளையும் தத்தெடுத்த ஒரு தகப்பனாக இருந்தார் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். நீங்க மறந்திருக்க கூடாது. ஆக இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் ஒரு ஃபோர்ஸி பண்றாரு, தொலைநோக்கு பார்வையோட. இன்னைக்கு நான் ஒரு திட்டம் கொண்டு வரேன்னு சொன்னால் அந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்து அது பயன்பெறுகின்ற போது அந்த பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவை, அன்னைக்கு காலம் ட்ரெண்ட் மாறி இருக்கும். ஆனா இன்னைக்கு அதற்கான திட்டங்களை வடிவமைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறதுனாலதான் நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வரும் பொழுது கணினி மூலமா தொண்ணூத்தி ஆறுல பாத்தீங்கன்னா கணினியுடைய பயன்பாட்டை தொலைநோக்கு பார்வையோடு அதை பாடத்திட்டத்துல கொண்டு வந்து முத்தமிழ் kalaignar அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு வெளிநாட்டுல நீ எத்தனையோ பேர் ஐடி கம்பெனில போய் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்களே, நீ எத்தனையோ பேர் கம்ப்யூட்டரை பயன்படுத்துறாங்க. ஏன் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி சில நேரத்துல எங்களையும் விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா? அவங்க அந்த கல்வி அறிவை கொடுத்ததே எதுன்னு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெருமை எங்களுக்கு உண்டுங்கிறதுக்காக நான் சொல்றேன் நான். ஆனா அப்படி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து கொண்டு வந்து இன்னைக்கு அடுத்தது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சிட்டோம், ரோபோட்டிக்ஸை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சிட்டோம். அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் இல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று நாங்க சொல்றோம் பாத்தீங்களா. இதை செய்யக்கூடிய வெறும் சொல்லால மட்டும் இல்லை, அதை செயலாகவும் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். இளைய சமுதாயத்தை சார்ந்த நிறைய பேர் வந்திருக்கீங்க. உங்கள்கிட்ட நான் கேட்கறது ஒண்ணே ஒண்ணு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில, நேரு ஸ்டேடியத்தில் நடத்தின நிகழ்ச்சியில அவர் சொன்னது ஒண்ணே ஒண்ணு, சோசியல் மீடியால உங்களோட ஹீரோவை தேடாதீங்க, நீங்க தான் ஹீரோவே, நீங்க தான் ஒவ்வொருவரும் தான் ஹீரோவே, இந்த நாட்டுக்கான ஹீரோ நீங்க ஒவ்வொருவரும் தான். திட்டத்தை நாங்க கொடுக்கிறோம், அதை பயன்படுத்தி கொண்டு மேல பிடிச்சு வந்துருங்க, எப்படியாச்சும் எப்படியாச்சும் தயவு செஞ்சு படிச்சிருங்க. ஏன்னா கல்வி மட்டும்தான் உங்களிடமிருந்து பறிக்க முடியாத செல்வம் இல்லை. நான் நூறு முறை சொல்றேன், இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார் என்று சொன்னால் எங்களை பத்தி ஒரு அரசாங்கத்தோட ஸ்டான்ஸ் என்னன்னு பாருங்க. ரீல்ஸ்ல நீங்க பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். எங்களை பொறுத்தவரை ரீல்ஸ்ல டான்ஸையும் உடான்ஸையும் பார்க்க நிறுத்திட்டு ஒரு அரசாங்கத்தோட ஸ்டான்ஸ் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்கள். விளையாட்டு தான் நம்ம நம்மள அறியாம நம்ம அடிக்ட் ஆகுறோம். எல்லா விஷயத்தையும் எல்லா விளையாட்டு போக்குலையும் நம்ம அடிக்ட் ஆகுறோம். ஸ்மார்ட் போன்ல அடிக்ட் ஆகுறோம் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பகுத்தறிந்து பாருங்கள்.
ஒரு அரசாங்கத்தை நீங்க உட்கார வச்சுட்டோம், முதலமைச்சர் ஒருத்தருக்கு பொறுப்பை கொடுத்துட்டோம், அமைச்சர்கள் இவங்களை பொறுப்பை கொடுத்து இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க துறை சார்ந்து என்ன செய்யுங்க என்பதை கேளுங்கள். இது வரைக்கும் வரலாற்றே இல்லாதவங்களுக்கு நேற்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நடத்தி காட்டினார். என்ன செஞ்சாரு? ஒட்டுமொத்தமாக பத்திரிகை துறை சார்ந்த எல்லா ஜாமானையும் ஒரு அரங்கத்துல உட்கார வச்சார். கிட்டத்தட்ட ஒரு பத்து அமைச்சர்களை அந்த அரங்கத்துல உட்கார வச்சார். அங்க இருக்கின்ற எங்களுடைய தலைமை செயலாளர்கள் மூலமாக இந்த நாலு வருஷம் நாங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டு காட்டுறாரு. அதில் அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போடும்போது அவர் எதையுமே மறைக்கல. என்னென்ன நாங்க செஞ்சிருக்கோம் வந்து வெளிப்படையாக சொல்றாரு. ஆமாம், இது வரைக்கும் ஐந்து லட்சம் கிலோ கஞ்சாவை நாங்க வந்து பறிமுதல் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாருன்னா, ஒரு முதலமைச்சர் அதை சொல்லுகிறார் என்பது அதுக்கு பின்பு எங்களுடைய காவல்துறை எங்களுடைய உழைப்பு எவ்வளவு இருக்குன்னு நினைச்சு பாருங்க. தூங்காம குழம்பு எல்லாத்தையும் பிடிச்சி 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 ஒரு சமுதாயத்தை சீர் செய்கின்ற பணியில் நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஜாம்பான்கள்ட்ட நாங்கள் சொல்லுவோம் ஒன்னே ஒன்றுதான், நாங்கள் ஏதாச்சும் தவறு செய்தோம் என்று சொன்னால் தயவு செய்து சுட்டி காட்டுங்கள். அதே போல நாங்கள் நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வரோம் என்று சொன்னால் எப்படி நீங்க சுட்டி காட்டி எங்களை விமர்சனம் செய்வீங்களோ அதே போல எங்களை பாராட்டுங்கள். நீங்க சொல்றீங்க அதை திருத்திக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இல்ல நாங்க இப்படிதான் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆளுகள் நாங்கள் கிடையாது. இது ஜனநாயக ரீதியில் ஒரு இயக்கத்தை மட்டுமல்ல இந்த நாட்டையே வழிநடத்த வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதற்காக நான் சொல்கிறேன் என்பதற்காக அவர் சொல்லுகிறார். அது அப்படி ஒரு நான்கு ஆண்டு கால சாதனைகளை நேற்று ஒரு ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்ணார் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அது அதனால்தான் இன்னைக்கு வளர்ச்சி என்ற போது சொல்ல வெறுமை நீங்க பேசிட்டு போயிட முடியாது. anbilmahesh ஏதோ சொல்றாங்க உண்மைதானு அடுத்த நிமிஷம் கூகுள தட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் இருந்தது, இன்னைக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் கடந்த பத்து ஆண்டுகளில உச்சபட்ச உச்சம் இதுதான் என்று நாங்கள் சொல்லுகிறோம், பெருமையோடு சொல்றோம். ஏன் ஒட்டுமொத்தமாக இந்தியா நாடு பார்த்து அப்பா ஒட்டுமொத்த மாநிலத்தை tamilnadu மட்டும் எப்படிப்பா பொருளாதாரத்தை ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்று இன்னைக்கு உற்று நோக்குகிறது. இன்னைக்கு தனிநபர் வருமானம் என்பது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒருத்தருக்கான தனிநபர் வருமானம் ஒரு ஆண்டுக்கு. ஆனா அது ஒட்டுமொத்தமா இந்திய அளவுல எவ்வளவு தெரியுமா? இது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் தான். கிட்டத்தட்ட ஒன்று ஒண்ணு புள்ளி ஏழு நாலு சதவீதம் அதிகமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இது நமக்கான ஒரு பெருமை. இது இன்றைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு கல்லூரியில போய் சேரணும் பிள்ளைங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு போட்டு படிச்சு முடிச்சது போதும், வேலைக்கு போய் தயவுசெய்து இருந்துடாதீங்க, கல்லூரி படிப்புக்கு போங்க. உங்களுக்கு தமிழ் புதல்வன் போது தமிழ் புதல்வன் மூலமா நான் மாசம் ஆயிரம் ரூபாய் நான் தருகிறேன், நான் புதுமை பெண் திட்டம் மூலமா நான் மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன், நான் மூணு வருஷம் படிப்பா முப்பத்தாறாயிரம் ரூபாய் நான் தரேன், நாலு வருஷம் படிப்பா நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் நான் தரேன். அது அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி, அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, போய் சேர்ந்துருங்க என்று ஆசைப்படுங்க. அதனால இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சதவீதத்தை தாண்டி போயிருக்குது. ஆனா ஒட்டுமொத்த இந்தியா சராசரி அளவை பத்தி வெறும் இருபத்தெட்டு சதவீதம் இருந்து கொண்டிருக்கிறது. சோ இதெல்லாம் எங்களுக்கான ஒரு பெருமையாக நாங்கள் சொல்கிறோம் என்று சொல்லும் பொழுது இதை தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற தமிழக அரசாங்கம் இதை சொல்லவில்லை. இப்ப வறுமை ஒழிப்பு என்று வரும்போது கிட்டத்தட்ட ஒண்ணு புள்ளி நாலு மூணு சதவீதம் தான் இருக்கிறது தமிழ்நாட்டுல. ஆனா தேசிய இந்திய அளவுல வறுமை எவ்வளவு தெரியுமா இருக்கிறாங்க? பதினொன்னு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. இந்த வறுமை இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நீ பல்வேறு திட்டத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகிறார். இப்ப இந்த பெருமையான இந்த இவ்வளவு திட்டங்கள் டேட்டாவை சொல்றேன் பாத்தீங்களா, இது tamilnadu அரசாங்கம் சொல்லி பாராட்டின டேட்டா கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை பார்த்து இந்த கவர்மெண்ட் தான்ப்பா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வழிநடத்தக்கூடிய ஒரு மாடலாக இருக்கிறது.
சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்னு யுனைடெட் நேஷன்ஸ் சார்ந்திருக்கிறவங்க வந்து ஒரு பதினேழு விதமான கோல் கொடுத்துருக்காங்க. அதுல வறுமையை பத்தி பேசுவாங்க, சுகாதாரத்தை பத்தி பேசுவாங்க, கல்வியை பத்தி பேசுவாங்க, இப்படி எல்லா விதமான பதினேழு விதமான கோல்ஸ் அதுல இருக்கும். அந்த பதினேழு விதமான கோல்ஸை யூஎன் வந்து அதை வந்து ஃப்ரேம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒவ்வொரு கண்ட்ரியும் அதை அடாப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த பதினேழு கோல் நாங்க எங்க கண்ட்ரியில் நாங்களும் இதை நாங்க ஃபாலோ பண்றோம், அந்த பதினேழு கோலை நாங்களும் ஏதாச்சும் நாங்க வந்து அச்சீவ் பண்ண பார்க்கல நம்ம வாங்கிக்குவோம் அதை நம்ம. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொண்டு வருகின்ற அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ல அந்த பதினேழுல பதிமூணு கோல்ல tamilnadu தான் நம்பர் ஒன்னாக இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு பின்பு எவ்வளவு உழைப்பு இருக்கும், எவ்வளவு சிந்தனை இருக்கும், எவ்வளவு திட்டம் இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் அறிவு சார்ந்த மாணவ செல்வங்கள் நீங்கள் உங்களை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஃபுல் ஸ்காலர்ஷிப்ல வெளிநாட்டுக்கு படிக்க போறீங்க, அங்க ஒரு கல்லூரியில் நீங்க சேர போறீங்க அப்படின்னா இங்கிருந்து போகக்கூடிய அந்த விமான செலவு முதல் செலவை ஒட்டுமொத்தமாக அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற அந்த அறிவிப்பை கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ரெண்டு மூணு கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கீடு செய்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். எங்களோட எஜுகேஷன் இல்லாம வேற எந்த டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது. இங்க வந்திருக்க எல்லாருக்குமே இங்க மேல எவ்வளோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரொஃபஷன் இருக்கிறாங்க. நம்மளுடைய எம்பி வந்து இப்ப டாக்டராக இருக்க ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கின்ற நடிகர்களாக இருக்கிறாங்க, நடிகர்களாக எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல படிச்சுட்டு தான் நீங்க இந்த ப்ரொஃபஷன் வந்திருப்பாங்க. இன்னைக்கு எல்லாரும் அந்த ப்ரொஃபஷன்ல பெரிய ஆளாக வராங்கன்னு சொன்னால் கொஞ்சமாச்சும் சிந்திக்கக்கூடிய அந்த அறிவு இருக்க வேண்டும் இல்லையா? அந்த அறிவை போதிக்கக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நாங்க தான். அதனால எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த ஆண்டு மட்டும் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு. இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை வந்து அறுபத்தெட்டு லட்சம் பேர். இந்த அறுபத்தெட்டு லட்சம் பேருக்கு நாற்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறார் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இருபத்தஞ்சு கோடி பிள்ளைங்க படிப்பாங்க இல்லையா? ஒட்டுமொத்த யூனியன் பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா போட்டிருக்காங்க? எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தான். அதை நாம எந்த அளவுக்கு நம்ம இந்த ப்ரொபோஷனேட்டான நிதியை ஒதுக்குகிறோம், இதற்கு வந்து எவ்வளவு நம்ம திட்டங்களை தீட்டுகிறோம் என்பதை நீங்கள் மறந்திருக்க கூடாது என்பதற்காக சொல்றேன். அது என்னை பொறுத்த வரைக்கும் இளைய சமுதாயம் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இவங்களோட இன்டென்ஷன் என்னன்னு தயவு செஞ்சு பாருங்க. இவங்களோட இன்டென்ஷன் ஐம்பது ஆண்டு காலம் உழைப்புக்கு சொந்தக்காரர் ஒருவர் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்கிறார் என்று சொன்னால் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்கும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்கும், அந்த ஓனர்ஷிப் எப்படி எடுக்கிறாங்க பாருங்க. எங்க ஆளுங்க யாராவது தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தான்ப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர், அதனை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர், எங்கேயாச்சும் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அதை பூசி மொழுவாம ஆமா அது நடந்தது என்று சொன்னால் அதை நான் சரி செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர். மதுரையில டங்ஸ்டன் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்துச்சு. இந்த டங்ஸ்டன் வருமா வராதா என்று சொல்லும்போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், ஐம்பது ஆண்டு காலம் உழைத்து விட்டு வந்த முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எழுந்து நின்று அவர் சொல்லுகிறார், அந்த டங்ஸ்டன் வராது, நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் அந்த டங்ஸ்டன் என்கின்ற அது வராது என்கிற திட்டத்தை பற்றி சொல்றார்.
திருப்பி கேட்கறாங்க, அது எப்படி உறுதியா சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா? ஆளாளுக்கு வேண்டுமா அதை அரசியலாக்க பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் எழுந்து நின்று சொல்றார், அப்படி அது வந்தது என்று சொன்னால் நான் இந்த பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று சட்டமன்றத்திலே ஒரு முதலமைச்சர் பேசுகிறார். அவை குறிப்பில் இருக்கு என்று சொன்னால் அது சாதாரண சட்டமன்றத்தில் சும்மாலாம் நீங்க பேசிட்டு போயிட முடியாது. அதுக்கான ஓனர்ஷிப் எடுத்தாரு பார்த்தீங்கன்னா, அது வராதுங்க, வராதுன்னா வராதுதான் என்று சொல்லக்கூடிய அந்த ஓனர்ஷிப் எடுக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறதுனால தான் அவருக்கு எல்லா இஷ்யூஸும் தெரியுது. அதான் நான் சொல்லுவேன், எங்களுடைய டங்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, அதனால டங்ஸ்டன் வரலையா என்று நான் சொல்லுவேன். நான். ஆக அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக நமக்கான ஒரு அரணாக நம்மளுடைய நாட்டில் இன்னைக்கு பல்வேறு விதத்துல ஒரு கலாச்சார படையெடுப்பு எடுக்க பார்க்கறாங்க. அது கல்வியாக இருந்தாலும் சரி, பல்வேறு திட்டமாக இருந்தாலும் சரி, விஸ்வகர்மாவாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் ஒரு ஒரு பிரச்சனை பண்றாங்க பார்த்தீங்களா. இதை முன்கூட்டியே யோசிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் உண்டு என்று சொன்னால் நம்மளுடைய திராவிட மாடல் அரசாங்கம் தான் இதை நீங்கள் மறந்திருக்க கூடாது. அதனாலதான் ஸ்டூடெண்ட் ஸ்கூல் லெவல்ல இருந்து நாங்கள் என்னென்ன திட்டத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும். கல்லூரிக்கு என்று சொன்னால் நான் முதல் திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பிள்ளைங்களுக்கு பயன்பெற்று ஒன்றரை லட்சம் பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இப்படி ஒவ்வொன்றையும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களும் எதிர்பார்க்க ஒன்றே தான், உங்களோட பிள்ளைங்களை நல்லா ட்ரெஸ் போட்டு அனுப்பிச்சு வச்சிருங்க ஸ்கூலுக்கு, மற்றதை நாங்க பார்த்துக்கிறோம். பிள்ளைக்கு பாடம் சொல்லி தருவதுலேருந்து காலை உணவு தருவதுலேருந்து அந்த பிள்ளைங்க டுவெல்த் முடிச்சதுக்கப்புறம் கல்லூரியில சேர்க்கறது, கல்லூரியில முடிச்சதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க ஒரு வேலைக்கு சேர்க்கற வரைக்கும் நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம். அது சார்ந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்துருவோம். ஆனா அதை பயன்படுத்தக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுப்பு யாருன்னா பிள்ளைங்க உங்களுக்கு தான் இருக்குது. நம்மளுடைய பெற்றவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறாங்க, நம்ம கஷ்டத்தை நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனா நீ எப்படியாச்சும் படிச்சது நான் படுற கஷ்டத்தை என் பிள்ளை பற்றக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் உள்ள நாடு நம்மளுடைய tamilnadu. தயவுசெய்து நீங்களும் பிள்ளைகளும் நம்முடைய பெற்றவங்க கஷ்டப்படுறதுல மனசை உள்வாங்கி கொண்டு படிப்புல கவனம் செலுத்துங்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றதுதான், படியுங்கள் படியுங்கள் படியுங்கள். படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்றாரு பாத்தீங்களா. அந்த படிப்புங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம் இன்னைக்கு அதுல. அதை தயவுசெய்து நீங்க படிச்சுட்டீங்கன்னா நீங்க எங்கெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க படிச்சுட்டு நீங்க மாசம் மாசம் சம்பளம் இருந்தா நீங்க உங்க குடும்பத்துக்கு தான் கொடுக்க போறீங்க. முதலமைச்சருக்கு மாசம் மாசம் சம்பளமோ எஜுகேஷன் மினிஸ்டருக்கு சம்பளமோ நீங்க கொடுக்க போறது இல்லை நீங்க. ஆக நீங்கள் படித்து உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஒரு பையன் படிச்சானா குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு பொண்ணு படிச்சா ஒட்டுமொத்த சமுதாயமே நன்றாக இருக்கும் என்கிற விதத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு திட்டத்தை நீங்க கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். இந்த நான்கு ஆண்டு மட்டுமல்ல, ஐந்தாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வந்ததுக்கு பிறகு மீண்டும் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் என்னும் நான் அப்படிங்கிற ஒரு குரல் ஆளுநர் மாளிகையில ஒலிக்கும். அது அந்த தருணத்திற்காக நாம் தொடர்ந்து நாம் உழைப்போம். எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் ஆளாகாதீங்க. நமக்கு டேட்டா பேசும். நமக்கு என்ன யார் என்ன சொன்னாலும் எங்களோட டேட்டா பேசும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு எந்தெந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் வந்து முன்னேறி சென்றிருக்கின்றோம் என்பதை சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பல்வேறு ஏன் நம்மளுடைய செயல்பாடு எடுத்துக்கோங்க. முதலமைச்சர் படைப்புலகம் இங்க வச்சிருக்காரு இன்னைக்கு அதுல இதை பார்த்துட்டு ஒரு முதலமைச்சர் எப்படி சிந்திக்கிறார், ஒரு அனிதா அச்சீவர்ஸ் அகாடமின்னு ஒண்ணு ஏன் ஏன் உருவாக்குறாரு, அதுல இருக்கிற இந்த பிள்ளைங்களை எப்படி அவர் உருவாக்க பார்க்க, அடுத்த கட்டம் இந்த பிள்ளைங்களை எப்படி கொண்டு போக போறாரு, அதுக்குன்னு தனியாக ஹெலன் ஒருத்தவங்க வந்து இன்சார்ஜ் போட்டாங்க, நிறைய வச்சு அதை பாதுகாக்கிறாங்கன்னா இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இது எல்லா எம்எல்ஏஸ் யாரும் திங்க் பண்ணிட முடியாது. ஆனா இதை பார்த்து நீங்க ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் அப்ப முதலமைச்சர் சொல்ல, அப்ப நானும் நம்ம தொகுதி செய்யணும்னு அந்த விதையை போடுறாரு பாத்தீங்கன்னா, அந்த விதை போடுறதே எங்களோட தமிழ்நாட்டோட முதலமைச்சர். அதனாலதான் இன்னைக்கு நம்மளுடைய இளைய சமுதாயம் என்னால தனியா ஒரு பில்டிங்கை வாடகை கொடுத்து என்னால பிசினஸ் பண்ண முடியாது, எனக்கு அறிவு இருக்குங்க, என் அறிவு மூலமா என்னால ஒரு மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அப்படின்னா கவலைப்படாத, உனக்கான ஸ்பேஸை நான் தரேன். நான் அந்த ஸ்பேஸுக்கு வெறும் நூறு ரூபா நீ கட்டினா கட்டு கட்டினா போதும், நீ அந்த ஸ்பேஸை நீ பயன்படுத்திக்க. உனக்கு ஏதாச்சும் ஒரு மீட்டிங் நீ போடுறதா இருந்தா அந்த மீட்டிங் அங்கேயே உட்காந்து டிஸ்கஷன் நடக்குமா அங்கேயே டிஸ்கஸ் பண்ணிக்க. நீ நீ எப்படியாச்சும் வளர்ந்து வந்துரு வளர்ந்து வந்து உன் கையை பிடிச்சு தூக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கனாலதான் இன்றைக்கு இந்த முதல்வர் படைப்பகம்ங்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லா மாநகராட்சியும் கொண்டு வர வேண்டும் என்று அதுக்கு தனியாக ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறோம். நீங்க பாருங்க, ஒவ்வொரு திட்டத்திலையும் ஒரு விதை மாதிரி போட்டுக்கிட்டே வராது, அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நீங்க தான். இந்த சாயல்ங்கிறது ஒட்டுமொத்தமாக நம்முடைய தந்தை பெரியார் அவர்களால் சரி செய்யப்பட்ட, பேரறிஞர் அண்ணா அவர்களால் பண்படுத்தப்பட்ட, ஏன் நம்ம முத்தமிழர் கலைஞரால் உரம் போட்டு வச்சிருக்கிற சாயில். நாங்க தூங்கிட்டே இருப்போம், நாங்க நீங்க முளைச்சி வந்துடணும், நீங்க வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் நாங்கள். அதுக்காக எல்லா விச விதத்தையும் நீங்க செய்வதற்கு எங்களை எதிர்த்து யார் வந்தாலும் சரி, எங்களுக்கு எங்க தமிழ்நாட்டு பிள்ளைங்க தான்ப்பா முக்கியம் என்று எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நான் பெற்றிருக்கோம் என்று சொன்னால் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களோடு சேர்ந்து நானும் என்னோட மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற அஞ்சு வயசு குழந்தைன்னு நினைக்காதீங்க, ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தமான குழந்தை இந்த ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார் என்று சொல்லும் பொழுது தொடர்ந்து அடுத்த ஐம்பது ஆண்டும் நம்ம திராவிட மாடல் ஆட்சி தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற நீங்கள் தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக உங்களுடைய ஆதரவை நல்கிட வேண்டும் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.